காக்கை அண்ட் குருவி நீதி கதை. ஒரு காட்டுல ஒரு குருவி இருந்தது. அது தினமும் காலையில சூ சூன்னு இனிமையா பாடும். அந்த அழகிய பாட்டை கேட்டு எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷப்படும். அருகில் இருந்த ஒரு காக்கைக்கு குருவிக்கு கிடைத்த இந்த மரியாதை மற்றும் கவனம் மீது பயங்கர பொறாம. ஒரு நாள் காக்கை நினைத்தது, நானும் இதே மாதிரி பாடினா எல்லாருடைய கவனமும் என் பக்கம்தான் இருக்கும். அதனால காக்கை தினமும் குருவியோட குரலை காப்பி பண்ண முயற்சி செய்தது. ஆனா காக்கையின் கர்ஷ் குரல் அதுக்கு சரியாக வரவில்லை. நாள்கள் செல்ல செல்ல அது தன்னோட இயல்பான கா கா குரலையும் மறந்தது. குருவி போல பாடவும் முடியாமல் தன்னுடைய ஒரிஜினல் குரலையும் இழந்து குழம்பி போய் நின்றது. ஒரு நாள் குருவி காக்கையை பார்த்து, நீ யாரை காப்பி பண்ண முயற்சி செய்தாயோ அதனால் நீ இருந்த நீயும் இல்லாம போயிடுச்சே என்று சொன்னது. காக்கை வெட்கப்பட்டு தலையை குனிந்தது. நீதி: யாரையும் காப்பி பண்ணாதே. உன் தனித்துவமே, அதாவது ஒரிஜினாலிட்டியே உன் உண்மையான சக்தி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye.